அன்பான உறவுகளுக்கு உங்கள் தமிழ் மீண்டும் உங்களோடு இணைகின்றேன் நீண்ட நாட்களுக்கு பிறகு. இன்றைக்கு ஒரு கவிதை உங்களோடு பகிரணும்னு ஆசைப்படுறேன். இந்த கவிதை ஒரு பெண்ணின் மனநிலையை பற்றியது. காதலித்த கணவன் காரணமே தெரியாமல் அவளை விட்டு செல்கின்றான். அவன் விட்டு சென்ற காலகட்டத்திலே அவள் மனநிலை என்னவாக இருக்கின்றது என்பதையும், ஒரு கட்டத்தில் அவளை அவன் நெருங்கி நான் திரும்பவும் உன் கூட வாழப்போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை வைக்கின்றான். அப்பொழுது அந்த பெண்ணின் மனநிலை என்னவாக இருக்கக்கூடும், இருக்க வேண்டும், இருக்கலாம் என்பதையெல்லாம் ஆலோசனை செய்து என் கண்ணோட்டத்திலே ஒரு கவிதை வடித்துள்ளேன். இந்த கவிதையை பெண்களுக்காக நான் சமர்ப்பிக்கின்றேன். ஏனென்றால் பெண்ணினம் எப்பொழுதுமே ஒரு இடத்திலே பயந்து கொண்டுதான் இருக்கின்றது. வெளிவருவதற்கு சமுதாயத்தின் பார்வை தன் மீது எவ்வாறு இருக்குமோ என்ற அச்சத்தில்தான் இன்றும் பல இடங்களில் பெண்கள் பல குற்றங்களுக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான தைரியம் அவர்களுக்கு இல்லாமல் போகின்றது. அந்த தைரியத்தை அடிப்படையாக வைத்து தன் கணவனே ஆக இருந்தாலும் விட்டு சென்றவன் மீண்டும் வந்து ஒட்டிக்கொள்ள ஆசைப்படும் பொழுது அந்த பெண்ணின் மனநிலை எவ்வாறாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சி ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அந்த கவிதையை உங்களோடு நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். நிச்சயமாக உங்களுடைய கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. இது நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, இது இந்த சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுமா, இல்லை இது சாதாரணம்தான் அப்படிங்கிற எந்த விதமான கருத்தாக இருந்தாலும் வெளிப்படையாக சொன்னீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு ஒரு விதத்திலே பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். சரி, இப்போ இந்த கவிதையை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். இந்த கவிதைக்கு நான் கொடுத்துள்ள பெயர் இவளும் கண்ணகியே. அழகிய கனவானாய், ஆனால் விடிந்ததும் ஏன் மறைந்தாய், என் விழிகளில் ஏன் நிறைந்தாய்? நினைவினிலே நிலைத்த நீ நிஜத்தினிலே தொலைந்ததேன், கனவினிலே தொடர்ந்த நீ கண் முன்னே மறைந்ததேன்? காத்திருந்தேன் பல நாட்கள் காரணமே தெரியாமல், கடந்தவனை நினைத்து கண்ணீரில் குளித்து காலமதை பின்தொடர்ந்தேன். பாதியிலே விட்டவன் என் பாதையிலே தென்பட்டான், மீதி வழி உன்னுடனே சேர்ந்திடுவேன் என்றுரைத்தான். பேதை என்னை எண்ணாமல் போன கணம் மறந்தனையோ, வேதனையில் எத்தனை நாள் விதி என்று வாடி நின்றேன். சோதனைகள் தந்தவனே சொல்கின்றேன் உறுதிமொழி. ஆயிரம் நீ உரைத்தாலும் அகிலம் என்னை பழித்தாலும் ஆடவர் தம் பெண்டீரை அடிமை என நினைத்தாலும் ஆசைக்கு என்னை நெருங்கி அடங்கிய பின் மதிமயங்கி வீதியிலே விட்டவனே என் பிழை என்ன சொல்லிச் செல். மீதியுள்ள நாட்களை நான் வாழ்ந்திடுவேன் நீ இன்றி, நான் கண்ணகி அல்ல உன்னை ஏற்றுக்கொள்ள.
உன் தவறையெல்லாம் தாங்கிச் செல்ல, மதிகெட்டு போவதற்கும் உன்னை மறுபடியும் சேர்வதற்கும் விதியென்று சொல்லிவிட விரும்பாத வீரமகள். எதிர்நீச்சல் கற்றறிந்தேன் எவரையும் இனி அணுகேன் நான், தனித்தவளாய் தரணியிலே தடம் பதித்தே துயில்வேன் நான். ஆம் பெண்களே, உங்களால் நிச்சயமா இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை பிரித்து பார்த்து உங்களின் தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு சில முடிவுகளை எடுக்க பழகுங்கள். எல்லா முடிவுமே தவறானது அப்படிங்கிற எண்ணத்தையும் விடுங்க. எல்லாம் சரியாகத்தான் இருக்க வேண்டும் என்பது நம் ஆசை. ஆனால் சில நேரங்களில் சில முடிவுகள் தவறாக கூட ஆகலாம். அது ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்வோம். ஆனால் உங்களை நீங்கள் குறைத்து எடை போடாதீர்கள். உங்களாலும் முடியும். உங்களால் மட்டும்தான் முடியுங்கிறது அகந்தை. என்னாலும் முடியும் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை தொடருங்கள். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் மீண்டும் உங்கள் தமிழ். வாங்க தமிழோடு பேசுவோம்.